அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியமிக்க பெரியோர்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, துல்ஹஜ் பிறை பார்க்கப்பட்டவுடன் பொதுவாக ஜும்மாவுடைய தினத்தன்று ஜும்மாவுடைய ஹுத்துபாக்களிலே இமாம்கள் அறிவிப்பு செய்வார்கள், குர்பானி கொடுக்கிறவர்கள் தலைமுடி நகங்களை வெட்ட வேண்டாம், வெட்டுவது கூடாது என்றெல்லாம் பகிரங்கமான முறையில் அறிவிப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். துல்ஹஜ் பிறை பார்த்தவுடன் குர்பானி கொடுக்கிறவர்கள் தலைமுடி மற்றும் மீசை முடி, நகங்கள் இவைகிட்டையெல்லாம் வெட்டாமல் இருப்பது முஸ்தஹப்பு என்று வருகிறது. அவ்வளோதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதை முஸ்தஹபுடைய ஸ்தானத்தில் நம்முடைய இமாம்கள் சட்டம் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அது சுன்னத்தை முஅக்கதாவோ வாஜிபுடைய ஸ்தானத்திலோ ஃபர்லுடைய ஸ்தானத்திலோ அல்ல. அப்படி ஒருவர் குர்பானி கொடுக்கிறவர் துல்ஹஜ் பிறை பார்த்தும் அதன் பின்னர் தலைமுடி இறக்கிவிட்டார், மீசையை வெட்டிவிட்டார், நகத்தை வெட்டிவிட்டார் என்று சொன்னால் அது ஒன்றும் ஹராம் அல்ல, பெரிய குற்றமும் அல்ல என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பொதுவாக இன்னொன்றை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். துல்ஹஜ் பிறை பார்த்தவுடன் ஈதுல் அல்ஹாவுடைய தினத்தன்று குர்பானி கொடுக்குகின்ற வரைக்கும் குர்பானி கொடுக்கிறவர் தத்தமது ரோமங்களை அகற்றக்கூடாது, நகத்தை வெட்டக்கூடாது என்ற விஷயத்தில் எவ்வளவு கவனமாக இருக்கிறோம், எவ்வளவு உன்னிப்பாக இருக்கிறோம், எவ்வளவு பேணுதலாக இருக்கிறோம். அகற்றாமல் இருப்பது முஸ்தஹப் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி அகற்றினால் ஹராம் என்றெல்லாம் சொல்லப்படவில்லை, அது ஒரு பெரிய குற்றம் என்றும் நமக்கு அறிவிக்கப்படவில்லை. அப்படி இருந்தும் கூட குர்பானி கொடுக்கிறவர்கள் தலைமுடி, மீசை முடி, நகம் போன்றவற்றை அகற்றாமல் மிக பேணிக்கையோடு அவர்கள் நடந்து கொள்வதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே மிகவும் மனதிற்கு பூரிப்பாக இருக்கிறது. இவ்வளவு பேணுதலாக இருக்கிறவர்கள் ஒரு விஷயத்தை பலர் மறந்து விடுகிறார்கள். தாடி முடியை துல்ஹஜ் மாதம் மாத்திரமல்ல, எந்த காலத்திலும் தாடியை வலிப்பது, தாடி முடியை வெட்டுவது கூடாது, ஹராம் என்று நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. முஸ்தஹபுடைய ஸ்தானத்தில் இருக்கின்ற ஒரு செயலை மிக பேணிக்கையான முறையிலே குர்பானி கொடுக்கிறோம் என்ற காரணத்திற்காக துல்ஹஜ் பிறை பார்த்த முதல் பார்த்தது முதல் குர்பானி கொடுக்கின்ற வரைக்கும் அந்த ரோமங்களை அகற்றாமல் மிக பேணிக்கையோடு நடந்து கொள்கிறவர்கள், எந்த காலத்திலுமே ரோமத்தை அகற்றக்கூடாது, தாடியின் ரோமத்தை அகற்றக்கூடாது, தாடி வளர்க்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லியிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி தாடியை எல்லா காலத்திலுமே வலித்துக் கொண்டிருக்கிறவர்கள், அந்த வலிப்பது ஹராம் என்று பகிரங்கமாக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. எனவே குர்பானி கொடுக்கிறவர்கள் தியாக திருநாளை மனதிற்கொண்டு துல்ஹஜ் பிறை பிறந்தது முதல் எப்படி ரோமத்தை அகற்றாமல் நகத்தை வெட்டாமல் பேணிக்கையோ நடந்து கொள்கிறோமோ அதுபோன்று துல்ஹஜ் பிறை பத்து குர்பானி கொடுத்ததற்கு பிறகும் எல்லா காலத்திலேயுமே நாம் தாடியினுடைய ரோமத்தை அகற்றாமல் அதை சுன்னத்தான முறையிலே தாடியை வளர்க்குகின்ற வளமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த தியாக திருநாள் மூலமாக ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து கூட்டு குர்பானி கொடுக்கிறவர்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று, கூட்டு குர்பானிக்கு இவ்வளவு தொகை என்று கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் குறைவாக இப்படி பலவாறாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு நபர்கள் சேர்ந்து ஒரு மாட்டிலே பங்கு சேர்ந்து ஒரு மாட்டை அறுக்கப்படுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்று சொன்னால், மாடு வாங்குகிறோம், ஒரு மாட்டிலே கறி அதிகமாக இருக்கும், ஒரு மாட்டிலே இறைச்சி குறைவாக கறி குறைவாக இருக்கும், ஒரு மாட்டின் விலை அதிகமாக இருக்கும், இன்னொரு மாட்டின் விலை குறைவாக இருக்கும். ஒரு மாடு கொழு கொழு என்று சதை பற்றோடு இருக்கும், இன்னொரு மாடு மெலிந்து நோஞ்சானாக இருக்கும். இப்படி பலவிதமாக மாடுகள் குர்பானி கொடுக்கப்படுகிறது. ஆனால் பணம் பெறுகிறவர்கள் எல்லா பங்குதாரரிடமும் ஒரே விதமாகத்தான் பணத்தை பெறுகிறார்கள். எந்த தொகையை நிர்ணயம் செய்கிறார்களோ அதே தொகையை தான் எல்லோரிடத்தும் பெறுகிறார்கள். சதை பிடிப்புள்ள மாட்டுக்கும் அதே தொகைதான், நோஞ்சானாக இருக்குகின்ற மெலிந்த மாட்டுக்கும் அதே தொகைதான். அதிகமான இறைச்சியை தருகின்ற அந்த பங்குதாரருக்குரிய அந்த மாட்டின் தொகையும் ஒன்றுதான். குறைவான இறைச்சியை தருகின்ற அந்த பங்குதாரனுடைய மாட்டு இறைச்சியும் மாட்டினுடைய பங்கும் ஒரே தொகைதான். இப்படி ஒரே விதமாகத்தான் எல்லோரிடத்திலும் பணம் வசூலிக்கப்படுகிறது. இது முறையாகாது, இது தவறு. முதலிலே ஒரு மாட்டிலே ஏழு பேர் பங்கு சேருகிறார்கள் என்று சொன்னால் அந்த மாட்டின் விலை என்ன, இந்த மாட்டின் விலை இவ்வளவு, இந்த மாட்டிற்குரிய பங்கு இவ்வளவு என்று நிர்ணயம் செய்ய வேண்டும். அந்த தொகையை அந்த ஏழு நபர்கள் ஒரே விதமாக செலுத்தி பங்குதாரராக சேர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மாட்டை குர்பானி கொடுத்து அதன் இறைச்சியை சரிசமமாக ஏழு பேர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் முறை. இன்னொரு மாடு சிறிதாக இருக்கிறது, மெலி மெலிந்ததாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்குரிய தொகை குறைவாக இருக்கும். அந்த குறைவான தொகையை தான் ஏழு பேரிடத்தில் வசூலிக்க வேண்டும். அந்த மாட்டிலே வருகின்ற இறைச்சியை தான் ஏழு பேருக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் கூட்டு குர்பானியினுடைய முறை. பொத்தாம் பொதுவாக எல்லாரிடத்திலையுமே ஒரே விதமாக பணத்தை வசூலிப்பது, ஒரே விதமான முறையிலே மாடுகளை அறுப்பது இதுவெல்லாம் முறையாகாது. அடுத்து ஏழு பேருக்கு எந்த மாடு, இந்த மாடு இந்த ஏழு பேருக்கு, அடுத்த மாடு இந்த ஏழு பேருக்கு, அடுத்த மாடு இந்த ஏழு பேருக்கு என்று தனித்தனியாக நம்பர் இட்டு பிரிக்கப்பட வேண்டும். அவரவர் குர்பானி கொடுக்கிற மாடு எது என்று அவரவருக்கு தெரிய வேண்டும். அந்த மாதிரி பகிரப்பட்டு பிரிக்கப்பட்டு அப்படி குர்பானி கொடுக்குகின்ற பொழுது ஏழு பேருடைய பெயரும் வாசிக்கப்பட்டு இந்த ஏழு பேரின் சார்பாக குர்பானி கொடுக்கப்படுகிறது என்று நிய்யத் செய்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் ஓத வேண்டிய துவாக்களை எல்லாம் ஓதி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்க வேண்டும். ஏழு பேருக்கு ஒரே விதமாகத்தான் பணம் வசூலிக்கப்பட வேண்டும். ஏழு பேர் நிய்யத்தும் ஒரே விதமாகத்தான் இருக்க வேண்டும், குர்பானியாக இருக்க வேண்டும். அல்லது அகீகா நிய்யத்து இருந்தாலும் கூடும், தவறில்லை. இரண்டை தவிர்த்து வேறு நிய்யத்து இருந்து விடக்கூடாது. நேர்ச்சை நிய்யத்தோ அல்லது வேறு விதமான ஏதோ ஒரு நிய்யத்துகளோ இருந்துவிடக்கூடாது. அல்லது கறி சாப்பிடுவது நோக்கமாகவோ இருந்துவிடக்கூடாது. நிய்யத்து ஒரே விதமாக இருக்க வேண்டும். குர்பானியுடைய நிய்யத் இருக்க வேண்டும், அகைக்கானிய நிய்யத்தும் இருக்கலாம். தொகை ஒரே விதமாக இருக்க வேண்டும். பகிரப்படுகின்ற இறைச்சியும் ஒரே விதமாகத்தான் சரிசமமாக பகிரப்பட வேண்டும். இதுதான் குர்பானியினுடைய முறை. இதில் ஏற்றத்தாழ்வு காட்டுவது இதுவெல்லாம் கூடாது. ஒரு மாட்டிலே ஐந்து பேர் சேர்ந்து கொடுக்கிறார்கள், ஆறு பேர் சேர்ந்து கொடுக்கிறார்கள் என்றாலும் குர்பானி கூடிவிடும். அது ஒன்றும் தவறில்லை. ஏழு பேர் தான் சேர வேண்டும் என்ற முறையும் அல்ல. ஒரே நபர் ஒரு மாட்டை அறுக்கலாம், ஏழு பேர் சேர்ந்தும் ஒரு மாட்டை அறுக்கலாம், இரண்டு பேர், மூன்று பேர், நான்கு பேர், ஐந்து பேர் என்ற எண்ணிக்கையிலும் சேர்ந்து ஒரு மாட்டை அறுக்கலாம். ஆனால் பங்குதாரருடைய தொகை எல்லோரிடமும் ஒரே விதமான தொகையாகத்தான் அதிலே இருக்க வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் கூட்டு குர்பானியில் சேர்கிறவர்கள் மிக கவனத்தோடு இருந்து அந்த குர்பானியை நிறைவேற்ற வேண்டும். வல்ல அல்லாஹ் விளங்குவதற்கு அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.